நான் புரிஞ்சுக்கிறத நான் சொல்றேன். இப்போ வந்து இலக்கு என்னங்கிறது தெரியும், நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை அடைவதற்கான இலக்கை எதை எதிர்த்து முறியடிப்பதன் மூலமாக நோக்கத்தை நிறைவேற்றணுங்கிறது வந்து பார்க்கணும். நம்ம அடிப்படையில் ஜனநாயக புரட்சின்னு சொல்கிறோம். பெரும்பாலும் அது யாருக்கும் மாறுபட்டு கருத்து வேண்டியதில்லை. ஜனநாயக புரட்சிங்கிற பொழுது மையமாக கடந்த காலங்கள் 70களில் வச்சது என்னென்னா நிலப்பிரபுத்துவ எதிர்ப்பு மட்டும் வச்சோம். அந்த கட்டத்திலேயே கேள்வி எழுப்பினாங்க, நிலப்பிரபுத்துவத்தை பற்றி குறிப்பிடுறீங்க, நான் கூட புத்தகம் போட்டிருக்கேன், அப்படியே பல குழுக்கள் வச்சாங்க. இதில் வந்து ஏகாதிபத்தியத்தோட ரோல் என்ன, இதை பற்றி எந்த ஆய்வும் 70ஆம் ஆண்டு இல்லை அப்படின்னு அன்னைக்கே வங்காள மேற்கு வங்க குழு கேள்வி எழுப்பினாங்க. அது வாதிக்கப்படாத தூக்கி போட்டாங்க. 70ஆம் ஆண்டுகளில் பசுமை புரட்சி திட்டம் தொடங்குது. அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏகாதிபத்திய கார்பரேட் எப்படி ஆட்சி தோழர் கேட்டார். அன்னைக்கிருந்து இன்னைக்கு வரைக்கும் நில உடைமை உறவுகளில் இருக்கக்கூடிய உபரியை முழுவதும் உறிஞ்சுவது ஏகாதிபத்திய கார்பரேட்டுகள் தான். இன்றைக்கு சுயேட்சையான வேளாண்மை துறையில் முதலாளித்துவம், சுயேட்சையான முதலாளித்துவம் வளராததற்கு தடையாக இருப்பது ஏகாதிபத்திய ஆதிக்கம் தான். இப்போ நம்ம கண்ணுக்கு நேராக எப்படி பஞ்சாப் விவசாயிகளோட போராட்ட கோரிக்கை என்ன இருந்தது, அடிப்படை கோரிக்கை என்ன வச்சோம்? இடுபொருள் விலை குறைய வைக்கிறோம். விதையிலிருந்து உரங்கள்லேருந்து பூச்சி மருந்துலேருந்து எல்லாமே உலக அளவில் நாலே நாலு நிறுவனம் கார்பரேட் நிறுவனங்கள் கட்டுப்படுத்துகிறான். பேயர், மான்சாண்டோ, கார்கில், இந்த மாதிரி ஒரு 4 நிறுவனங்களை கட்டுப்படுத்துகிறான் ஆச்சுங்களா. அப்போ அவன் அந்த நிறுவனங்களுக்கு தான் இங்கே கதவு திறந்து வர வேலையை தான் இந்திய அரசு செய்யுது. எல்லாம் அவன் கட்டுப்பாட்டில் போயிடுது. விதை தயாரிக்கிறது கூட அவன் தான். அந்த விதைகளுக்கு தேவையான பூச்சி மருந்து, அந்த விதையை பூச்சி மருந்து துவைச்சு வச்சாதான் விளையும், அந்தளவுக்கு தயார் பண்ணலாம். அப்போ அதுக்கு தேவையான உரம் பூச்சி மருந்து கம்ப்ளீட் ஆகும். அப்போ இடுபொருள் விலை முழுவதும் ஏகாதிபத்திய விலை உயர்கிற பொழுது விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உற்பத்தியாகி விலகி விற்கிற தானியத்துக்கு இப்போ என்ன பஞ்சாப் என்ன போராட்டம், அரசாங்கம் கொள்முதல் பண்ணணும்னு கேட்குறான். மண்டி அரசாங்கம் ஆதார விலை கொடுங்கிறான். சாமிநாதனுடைய பரிந்துரை அமல்படுத்துங்கிறான்.
குறைஞ்சபட்ச ஆதார விலை.
ஆமாம், குறைந்தபட்ச ஆதார விலை 150% மாதிரி குறைஞ்சபட்சம் இருக்கணும்னு சொல்லி அவன் கேட்குறான் இல்லைங்களா. உற்பத்தி என்ன செலவாச்சு அதோட ஆச்சு. சரி, இது ஏன் வருது? இவன் ஏன் அதை தூக்கி பண்ணிக்க புதுசாக சட்டம் கொண்டு வந்துருக்கான். யாரு? ஏற்கனவே இருக்கிற கூட்டுறவு சொசைட்டி போன்ற அமைப்புகள் மூலமாக கொள்முதலை நிறுத்திவிட்டு முழுக்க முழுக்க ஒரு தனி அமைப்பு உருவாக்குறான். அதில் வந்து எந்த வேளாண் நிறுவனங்களும் அதில் யாரும் கிடையாது. எல்லாம் கார்பரேட்டுகளும் போக்குவரத்து, வாகன போக்குவரத்து உருவாக்கிய ஒரு சிஸ்டம் தான் இனிமேல் கொள்முதல் பண்ண போகிறான். அந்த கொள்முதல் பண்ணுற உத்தரவை இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறான். அதை வந்து தமிழ்நாட்டில் நிறைவேற்றுவதற்கு இவர் கருணாநிதி இந்த ஸ்டாலின் ஏற்பாடு பண்ணிட்டாரு. இந்த டெல்டா மாவட்டம் தவிர பிற மாவட்டங்களில் உடனடியாக இந்த கூட்டுறவு சொசைட்டி நெல் கொள்முதல் பண்ணுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டாங்க. இது எங்கே யாருக்கு கதவு திறந்து விடுற விஷயம்? தனியார் கொள்முதல். தனியார் கொள்முதல்ன்ற பேரில் கார்பரேட்டுகள் கொள்முதலை கையெடுப்பான். நான் விவசாய போராட்டம் இருந்துட்டு கூட பார்த்தோம், பெரிய பெரிய குரல் கட்டி போட்டிருந்தான் அந்தாதி. எதுக்காக? விவசாயிகளிடமிருந்து அடிமாட்டு விலைக்கு கொள்முதல் செய்து அதை வந்து குடோனில், ராட்சச குடோனில் பதுக்கி வச்சுட்டு அவன் அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறான்?
வைத்து
ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி தொடங்குறான் போல. கோதுமை உற்பத்தி பண்ணி கோதுமை அப்படியே வித்துறது லாபம் கிடையாது. அதை வந்து என்ன பண்ணுறான்?
ப்ராசஸ்.
ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரிஸ் பண்ணி உணவுப் பொருளாக மாற்றுறான். அதை வந்து ஏற்றுமதி செய்கிறான் இல்லைங்களா? அப்போ இது முழுக்க பார்த்து ஒரு சங்கிலி தொடராக கார்பரேட்டுகளுடைய ஆதிக்கம் விதையிலிருந்து ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரிஸ் வரைக்கும் கார்பரேட்டுகள் முழுக்க வேளாண்மையை கபலீகரம் பண்ணிட்டு இருக்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இதை முறியடிக்காமல் நீங்கள் நிலமுடி முறையில் என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும்? இதை எதிர்த்து பஞ்சாப் விவசாயி போராடிட்டு இருக்கிறான். அப்போ அவங்கள்ட்ட போய் உழவு நிலம் சொன்ன காப்பியா இல்லை கூட்டுறவு பண்ண இந்த முளைக்க வைப்பியா? பிரதான எதிரி இன்றைக்கு அடிப்படையில் கை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு விவசாயி தற்கொலைக்கு மூல காரணமாக இருப்பது கார்பரேட் ஆதிக்கம். IMF உலக வங்கி போடக்கூடிய திட்டங்கள் வேளாண்மை துறைகளை சீர்திருத்தம் செய்யக்கூடிய அந்த சீர்திருத்தங்களை தான் இந்திய அரசு கடைபிடிச்சிட்டு இருக்கான். இதை முறியடிப்பதற்காக விவசாயிகளை திரட்ட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். அதே தான் தொழில்துறையிலையும் அதே ஏகாதிபத்திய கார்பரேட்டுகளுடைய தலையீடு காரணமாகத்தான் இன்னைக்கு எல்லா வகையான சட்டங்களும் வருது ஆச்சுங்களா? குறிப்பாக வந்து வேலை நேரம் குறைக்க போகிறது, கான்ட்ராக்ட் சிஸ்டம், இது எல்லாமே அவருடைய ஆலோசனை, IMF உடைய ஆலோசனைப்படி தான் இந்திய அரசு செயல்படுது. அப்போ வேளாண்மை துறையாக இருந்தாலும் தொழில்துறையாக இருந்தாலும் முழுக்க முழுக்க கார்பரேட்டுகளுடைய நலனிலிருந்து கொள்கைகள் திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. இந்த ஒரு புள்ளியில விவசாயிகளும் இணைவான், தொழிலாளியும் இணைவான். அப்போ இந்த ரெண்டு வர்க்கங்களையும் இணைக்கக்கூடிய வகையில் குறிப்பான கோரிக்கைகளை தொழிலாளி வர்க்கத்துக்கு வைக்கணும், விவசாய வர்க்கத்துக்கு வைக்கணும். தனித்தனியாக திரட்டணும். ஒரு புள்ளியை ஒரு கடத்தை இணைவாங்க. அப்போ இந்த மாற்றங்கள் என்பது இலக்கை எதிர்த்து இலக்கை அடையாளப்படுத்தி தெளிவாக முன் வச்சு அதன் அடிப்படையில் நம்ம வேலை திட்டங்களை வகுக்கணுங்கிறத நான் பார்க்கணும். பிரதான இலக்கு என்ன புரியுதுங்களா? இன்னைக்கு உட்காந்துட்டு நில உடைமை நிலப்பரப்புகள் எதிர்ப்பெல்லாம் பேசிட்டு இருக்கிறது.
பிரபுக்களோடய அவன் ஒப்பந்தம் போட்டுக்கிறான். ஒப்பந்த விவசாய முறை பண்ண போகிறான். அதுக்கான திட்டங்கள் ஆமாம் என்னென்ன ஆய்வு பண்ணணும். நாம ஏராளமான நில உடைமையாளர்கள் மத்தியில் இப்போ நீங்கள் நிலங்கள் எப்படி கார்பரேட்டுக்கு போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, சிப்காட்டுக்கு நிலம் எடுக்கிறான். சிப்காட் நாம் என்ன நினைக்கிறோம், சிறுதொழிலுக்காக எடுக்கிறான்னு சொல்கிறோம். இன்னைக்கு இருக்கிற சிறுதொழிலெலாம் யாரோட அலையன்ஸ் இருக்கான்? தோழர் சொல்கிற காலாணி தொழிற்சாலை தாய்லாந்து வர்றான், இந்தோனேஷியாலேருந்து வர்றான்னு வச்சுங்களேன். இதெல்லாம் யார் அவன்? அப்போ அவனுக்கு நிலத்தை எடுத்து கொடுக்குற வேலை யார் செய்கிறா? தமிழ்நாடு அரசு செய்யுது. இப்போ நிலங்கள் தவிர்க்க முடியாமல் அவனுடைய கட்டுப்பாடு போகுது. இப்போ விமான நிலையம் நிலங்கள் விவசாய நிலங்களும் யாருக்காக போகுது? கார்பரேட்டுகளோட கம்பெனிகளுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு சரக்கு விமான போக்குவரத்துக்காக பரந்தூர் விமான நிலையம் இல்லைங்களா? இதுலேயும் ஏகாதிபத்தியங்களுடைய ஆதிக்கம் அது ஒரு பக்கம் உள்நாட்டு விவசாயிகளை பாதிக்கிறதுங்கிறத நான் பார்க்கணும். அப்போ இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு வேளாண்மை துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றம் என்பது முழுக்க முழுக்க ஒரு கொள்ளை, ஏகாதிபத்தியத்தினுடைய கொள்ளை என்பது நிகழுது. அதன் விளைவாகத்தான் இங்கே வந்து வேளாண்மையில் பெருவாரியான மக்கள் ஈடுபட்டாலும் கூட வாழ முடியாமல் தற்கொலைக்கு தள்ளப்படுறாங்க. வேளாண்மை சரியாக செய்ய முடியல. நகரப்புறத்து மைக்ரேட் ஆகி நகரப்புறத்துக்கு வந்தால் அங்கே வேலை இல்லை. ஒரு இக்கட்டான நிலை வாழ்ந்துட்டு இருக்கிற கண்டிஷன் பார்க்குறோம். அப்போ இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நம்ம நோக்கம் என்னவா இருக்கும்னா, எப்படி வேளாண்மை துறை இங்கே டெவலப் ஆகாததுக்கும் இதில் வரக்கூடிய உபரியை முழுக்கவும் கார்பரேட் உறிஞ்சுவதன் விளைவாக இங்கே வேளாண்மை முன்னேற்றம் அடையாமல் இருக்குங்கிறத நாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய வகையில் நாம் தரவுகளை தேடி இது பண்ண முடியும். இது பொது பார்வை தான். இது ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு வகையாக எப்படி கபலீகரம் செய்யப்படுதுங்கிறதுக்கான பருமையான ஆய்வுகள் நமக்கு தேவைப்படும். இந்த அவுட்லுக் வந்து பருமையாக ஆய்வு செய்து குறிப்பாக நம்ம திட்டங்களை வைக்கிற பொழுது நிச்சயம் அப்போ தான் நம்ம வந்து நம்ம மக்களோட விவசாயிகளோட நெருங்க முடியும் பார்க்கணும். ஸ்தூலமான கோரிக்கையை முன் வச்சாதான் அவன் நம்ம கூட வருவான். கற்பனையான கோரிக்கை நம்ம ரொம்ப மாட்டான். நாராயணசாமி ஆண்டு 1970 70 மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார். நம்ம எங்கே உட்காந்து கிடந்தோம்? கிராமத்தில் தலை வெட்டுற வேலை போராட்டத்தை நம்ம நடத்தி போட்டிருந்தோம். கட்டவண்டி போராட்டம் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அப்புறம் நடுத்தர விவசாயிகளுடைய அனைவருடைய கோரிக்கையை முன் வச்சாங்க. ஏன் திரண்டாவன்? பஞ்சாபில் எப்படி ஒரு வருஷம் உட்காந்தாங்க? அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க? அந்த கோரிக்கையுடைய சாரம் யாருக்கு எதிரானது? புரியுதுங்களா? இதெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இதில் ஏகாதிபத்திய கார்பரேட்டுடைய ஆதிக்கம் தான் இன்றைக்கு பிரதானமாக தொழில்துறை, வேளாண்மைத்துறை அனைத்தையும் பாதிக்குதுங்கிற கான்செப்டிலிருந்து விஷயங்களை பரிசீலிக்கணும். பரந்துபட்ட மக்களுக்கும் நிலப்புறத்துக்குமா முரண்பாடுங்கிறது இன்னைக்கு ரெண்டாம் பட்சம். அனைத்தும் நிலப்புறத்து உட்பட வேளாண்மை உட்பட அனைத்தும் கார்பரேட்டு கபலீகரம் செய்கிற விளைவாக ஏகாதிபத்தியத்துக்கும் நாட்டுக்குமான முரண்பாடு பிரதான முரண்பாடுங்கிற அடிப்படையிலிருந்து நாம் விஷயங்களை ஆய்வு இந்த அவுட்லுக் பார்க்கணும்னு நான் சொல்லுகிறோம். இந்த கண்ணோட்டத்திலிருந்து தரவுகளை தேடி நம்ம போக வேண்டியிருக்குன்னு பார்க்குறோம். இந்த பார்வையிலிருந்து நாம் கொண்டு போனால் ஒழிய நாம் வந்து ஸ்தூலமான கோரிக்கை வச்சு நம்ம ஐக்கியமாக முடியாது. இதான் நான் சொல்கிறேன்.